வணக்கம் மக்களே இந்த பதிவுல நாம பார்க்க போறது ஸ்ரீமன் நாராயணருடைய வராக அவதாரத்தின் வரலாற்றை பற்றிதான் வராக அவதாரம் பெருமாளின் மூன்றாவது அவதாரம் ஆகும் கடலின் அடியில் பாதாளத்தில் மூழ்கிய பூமியை காக்க எடுத்த அவதாரமாகும் சிருஷ்டி என்பது இரு வகைப்படும் முதலில் இறைவன் மாயையின் பலத்தினால் பஞ்சபூதங்களையும் ஐம்புலன்களையும் படைத்தார் இதற்கு பின் தான் பிரம்மதேவர் தோன்றினார் பரமனின் ஆணைப்படி தாவரங்கள் விலங்குகள் மனிதர்கள் தேவர்கள் என அனைத்தையும் பிரம்மதேவர் படைத்தார் சனகர் சனந்தனர் சனாதனர் சனத்குமாரர் என்ற முனிவர்களை படைத்து சிருஷ்டி தொழிலை மேற்கொள்ளும்படி பணித்தார் பிரம்மதேவரின் புருவங்களின் நடுவிலிருந்து ருத்ரன் தோன்றினார் அதன் பின் மர்சி அத்ரி ஆங்கிரசர் புலஸ்தர் புலகர் கிருது பிருகு வசிஷ்டர் தக்ஷர் நாரதர் இதன் பின் வேதங்கள் சத்வகுணங்கள் காயத்ரி பிரணவம் இத்தியாதி ஆகியவற்றை படைத்தார் என்ன படைத்தும் பிரம்மதேவரின் குலம் பெருகவில்லை இதனால் பிரம்மதேவர் மிகவும் மனமுடைந்து போனார் அதன் காரணமாக அவருடைய உடல் இரண்டாக பிரிந்தது அவை ஆண் பெண் உருவங்களாக மாறின அந்த ஆண் மனு என்றும் அந்த பெண் சத்ருபா என்றும் அழைக்கப்பட்டனர் மனு பிரம்மாவை பார்த்து பிரபு நானும் என் மனைவியும் தற்சமயம் என்ன பணி செய்வது என்று கேட்டார் அதற்கு பிரம்மதேவர் உங்களை போன்ற மக்களை பெற்று பூமியை ஆட்சி செய்து பல யக்ஞங்களை செய்து ஸ்ரீஹரியை மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டும் என்று பிரம்மதேவர் கட்டளையிட்டார் அதற்கு மனு உங்கள் சொல்லை நான் தட்ட மாட்டேன் ஆயினும் பூமியில் நான் வசிக்க இடமில்லையே பூமி கடலின் ஆழத்தில் மூழ்கி கிடக்கிறதே என்றான் பூமியில் மானிடர்களை படைக்க வேண்டும் என்று நான் எண்ணிய சமயத்தில் பிரளயம் வந்துவிட்டதே என்று கவலையில் ஆழ்ந்தார் பிரம்மதேவர் உடனே ஸ்ரீஹரியை நோக்கி தியானம் செய்தார் மனதில் ஸ்ரீஹரியை சிந்தித்துக் கொண்டே நான் எந்த பரந்தாமனுடைய கிருபையால் உருவானேனோ அதே பிரபு இங்கே ஜலசமுத்திரத்தில் அமிழ்ந்து கிடக்கும் உலகத்தை வெளிக்கொண்டு வந்து நிலைக்க செய்யட்டும் என்று தியானித்தார் அப்போது அவருடைய நாசியிலிருந்து ஒரு கட்டை விரல் அளவேயான ஒரு வராகம் வெளிப்பட்டது ஸ்ரீமன் நாராயணர் பிரம்மதேவரின் விருப்பத்தை பூர்த்தி செய்யவே அந்த பன்றி ரூபத்தை எடுத்தார் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த சிறிய பன்றி உருவம் பூதாகரமாக யானை அளவு வளர்ந்தது அதை பார்த்து பிரம்ம தேவர் மெய் சிலிர்த்தார் என் எண்ணத்தை நிறைவேற்றவே நாராயணர் இவ்வாறு அவதாரம் எடுத்திருக்கிறார் என்று மகிழ்ந்து வேத பாராயண ஸ்தோத்திரங்களை சொன்னார் அதனால் மகிழ்ச்சி அடைந்த மூர்த்தி கர்ஜனை செய்தார் அந்த பிரம்மாண்ட ஒளி ஜனலோகம் தவோலோகம் சத்தியலோகம் மூன்றிலும் கேட்டது இதை கேட்ட மகரிஷிகள் மகிழ்ந்தார்கள் அச்சமயம் தவத்தில் சிறந்தவரான கஷ்யப முனிவருக்கும் திதிக்கும் திருமணம் நடைபெற்றது கஷ்யபர் தன் ஆசிரமத்தில் பகவானை குறித்து வேள்வி செய்து கொண்டிருந்தார் அந்நேரம் வேள்வி சாலைக்கு வந்த திதி தன் விருப்பத்தை நிறைவேற்றுமாறு கணவரிடம் கூறினாள் அதற்கு அவர் இது பூதங்கள் மட்டுமே சஞ்சாரம் செய்யும் சந்தியாவந்தன நேரம் ஒரு முகூர்த்த காலம் மட்டும் நீ பொறுத்துக்கொள் என்று கூறினார் அதற்கு திதி மறுக்கவே தன் மனைவியின் ஆசையை நிறைவேற்றினார் கஷ்யபர் பின் மீண்டும் பகவானை நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார் அங்கு வந்த திதி சுவாமி என்னை மன்னித்தருளுங்கள் தங்களின் சொற்களை கேளாமல் இவ்வாறு தவறாக நடந்து கொண்டேன் என்றாள் உனக்கு என்ன வேண்டும் கேள் என்றார் கஷ்யபர் என் கருவில் இருக்கும் சிசுவுக்கு எந்தவித ஆபத்தும் வராமல் இருக்க தாங்கள் தயவு காட்ட வேண்டும் என கேட்டாள் திதியே நான் எத்தனையோ முறை கூறியும் நீ கேட்கவில்லை சந்தியா காலத்தில் உன் உதிரத்தில் சேர்ந்த கருவிலிருந்து இரண்டு பிள்ளைகள் பிறப்பார்கள் அவர்கள் அரக்க குணமுடையவர்களாக தர்ம விரோதமான காரியங்களில் ஈடுபட்டு மூ உலகையும் தேவர்களையும் துன்புறுத்துவார்கள் அப்போது பெருமாள் அவதாரம் எடுத்து அவர்களை வதம் செய்வார் என்றார் கஷ்யபர் சுதர்சனத்தை கையில் ஏந்திய பரந்தாமன் கையில் என் பிள்ளைகள் மரணமாவதில் எனக்கு ஒரு குறையும் இல்லை எனினும் அந்தனராகிய உங்கள் சாபத்துக்கே நான் அஞ்சினேன் என்று அழுதாள் அதற்கு கஷ்யபர் கவலை வேண்டாம் இப்போது நீ பரந்தாமன் பரந்தாமனிடத்திலும் சிவபெருமானிடத்திலும் என்னிடத்திலும் கொண்ட பக்தியால் உன் பிள்ளைகளில் ஒருவனுக்கு பிறக்கும் மகன் ஹரிபக்தியால் சிறந்தவனாக இருப்பான் அவன் மேலானவர்களுக்கும் மேலானவனாக இருந்து புகழ் பெறுவான் என்றார் இதை கேட்ட திதி தன் பிள்ளை வழி பேரனாவது ஹரிபக்தனாக இருக்கிறானே என சந்தோஷமடைந்தால் கரு உருவாகி வளர்ந்தது பிள்ளைகள் பிறந்தால் தேவர்களுக்கு இடையூறு ஏற்படுமே என்று எண்ணிய திதி அப்பிள்ளைகளை நூறு வருடங்கள் வயிற்றில் சுமந்தாள் அதனால் அந்த கருவின் ஒளி எங்கும் பறந்து விரிந்து சூரிய சந்திரனின் ஒளியை மங்க வைத்தது திசையும் இருண்டன இதை கண்ட தேவர்கள் பிரம்மதேவரிடம் முறையிட்டனர் பிரம்மதேவர் அவர்களிடம் தேவர்களே ஒரு நாள் என் மனதினால் தோற்றுவிக்கப்பட்ட என் புதல்வர்களான சனகாதி முனிவர்கள் நாராயணரை தரிசிக்க சென்றனர் அப்போது அங்கு வாயிற்காப்பாளர்களாக காப்பாளர்களாக ஜெய விஜயர் இருந்தனர் நாராயணரை தரிசிக்க விடாமல் தடுத்த காரணத்திற்காக முனிவர்களின் சாபத்திற்கு ஆளாகினர் தங்கள் தவறை உணர்ந்த ஜெய விஜயர்கள் நாங்கள் தண்டனை அனுபவிக்கும் காலத்திலும் ஸ்ரீமன் நாராயணரையே நினைக்க வேண்டும் என்று வேண்டினர் இதை அனைத்தும் கவனித்துக் கொண்டிருந்த நாராயணர் முனிவர்கள் முன் தோன்றினர் முனிவர்களே பக்தர்களாகிய உங்களுக்கு செய்த அபச்சாரம் கண்டிக்கத்தக்கது அது மட்டுமல்ல என் ஊழியர்கள் அறியாமல் செய்த பிழைக்கு நான் பொறுப்பேற்கிறேன் அவர்கள் அதிசீக்கிரமே பூமியில் ஜனித்து சாபம் நீங்கி என் திருவடிகளை சரணடைய வேண்டும் என்றார் உடனே முனிவர்கள் இவர்கள் இருவரும் வெகு சீக்கிரமே அரக்கர்களாக பிறந்து தங்களை அடைவார்கள் என்றனர் இவர்கள்தான் இப்போது திதியின் கருவில் இருக்கும் ஜெய விஜயர்கள் என்று சொல்லி முடித்தார் திதி நூறு வருடங்கள் சென்றதும் இரட்டை குழந்தைகளை பெற்றாள் அவர்கள் பூமியில் ஜனனமாகும் போது பல கெட்ட சகுனங்கள் பூமியில் தோன்றின முதலில் பிறந்தவன் கிரண்ய கசிபு என்றும் இரண்டாவது பிறந்தவன் ஹிரண்யாட்சன் என்றும் பெயரிடப்பட்டனர் விரைவிலேயே அவர்கள் பூதாகரமாக மலை என வளர்ந்து நின்றனர் அவர்கள் செய்த அட்டூழியங்களைக் கண்டு மூன்று உலகமும் நடுங்கியது இதற்கு காரணம் பிரம்மதேவரிடம் யாருக்கும் இல்லாத பராக்கிரமத்தை கேட்டு பெற்ற வரத்தின் விளைவே ஆகும் இரண்யாற்றன் தேவர்களை ஓட ஓட விரட்டினான் மிகவும் துன்புறுத்தினான் இதனால் தேவர்கள் அனைவரும் காணாமல் போயினர் இவன் அவர்களை தேடி பாதாள பாதாளலோகத்திற்கு செல்ல சமுத்திரத்தில் மூழ்கினான் சமுத்திரராஜனான வருணதேவரை யுத்தத்திற்கு அழைத்தான் இரண்யாற்றனிடம் யுத்தம் செய்து பலன் எதுவும் இல்லை பிரம்மதேவரின் வரத்தால் பராக்கிரமம் கொண்ட இவனை ஜெயிக்க முடியாது என்பதை வர்ணதேவர் உணர்ந்தார் அசுர முதல்வனே உன் பராக்கிரமத்தை நான் பாராட்டுகிறேன் தினவி எடுக்கும் உன் தோள்களுக்கு சிறந்த விருந்து தர ஸ்ரீஹரி ஒருவராலே முடியும் நீ அவரை தேடி சென்று உன் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள் என்று தந்திரமாக பதில் கூறினார் வருணதேவர் இவ்வாறு சொன்னதும் ஹிரண்யாட்சன் கதையை சுழற்றி கொண்டு கர்ஜனை செய்த வண்ணம் ஹரியை தேடி புறப்பட்டார் அவர் வைகுண்டத்தை நோக்கி போகும் சமயம் அவனை நாரதர் தடுத்தார் அசுர தலைவனே உன்னிடம் கொண்ட அச்சத்தால் தேவர்கள் எங்கோ ஓடி ஒளிந்தார்களே நீ இப்போது எங்கே போகிறாய் என்றார் நான் ஹரியை தேடி வைகுண்டம் போகிறேன் அங்கே போனால்தான் எடுக்கும் என் தோள்களுக்கு தகுந்த தீனி கிடைக்கும் என நினைக்கிறேன் என்றான் அதற்கு நாரதர் நல்ல காரியம் செய்ய போகிறாய் ஆனால் நீ தேடி போகும் அரி வைகுண்டத்தில் இல்லை பாதாளத்தின் கீழ் அழுந்தி கிடக்கும் பூமியை வெளிப்படுத்த சென்றிருக்கிறார் என்றார் உடனே ஹிரண்யாற்றன் அப்படியா இதோ பாதாளலோகத்திற்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு பாதாளத்திற்குள் புகுந்தான் அங்கே ஹரிபகவான் பகவான் வராகமூர்த்தியாக எழுந்தருளி தண்ணீருக்குள் ஆழ்ந்து கிடக்கும் பூமியை தமது கோரப்பற்களால் தாங்கி மேலேற்றிக் கொண்டிருந்தார் இந்த காட்சியைக் கண்ட இரண்யாற்றன் சிரித்தான் பஞ்சி வடிவில் இருந்த பகவானை கேலி செய்தான் பகவான் அவனுடன் யுத்தம் செய்ய ஆயத்தமானார் இரண்டு மலைகள் மோதுவது போல மோதிக்கொண்டனர் யுத்தத்தை நேரில் காண பாதாளலோகத்திற்கு தேவர்களுடன் பிரம்மதேவர் வந்து சேர்ந்தார் அண்ட சராசரங்களும் அப்போது கிடுகிடுத்தன ஹிரண்யாற்றன் தன் கதையை எடுத்து ஹரியை நோக்கி வீசினான் அதை ஹரிபகவான் தன் சக்ராயுதத்தால் தடுத்தார் பின் ஹிரண்யாற்றனின் மாய லீலைகளால் லட்சக்கணக்கான அசுரகணங்கள் ஆயுதங்களோடு தோன்றின தன் சுதர்சன சக்கரத்தால் அத்தனையும் அழித்தார் ஹரிபகவான் பிரம்மதேவர் அந்நேரம் ஹரியை பார்த்து சந்தியா காலம் நெருங்குவதற்குள் அவனை அழித்து விடுமாறு கூறினார் ஹரியும் அவ்வாறே ஹிரண்யாற்றனின் காதோரம் லேசாக ஒரு தட்டு தட்டினார் அவன் விழிகள் பிதுங்கி மரம் போல சாய்ந்தான் அந்நேரம் தேவர்கள் ஹரியை போற்றி துதித்து பாடினர் பாதாளத்தில் அழுந்து கிடந்த பூமியை வெளிக்கொணர்ந்து நிலை நிறுத்தினார் அவனுடன் யுத்தம் செய்ததால் அவர் உடல் முழுவதும் உதயசூரியனை போல் சிவந்து காணப்பட்டது பிரம்மாத்தியர் அப்பொழுதும் இடைவிடாது வேத ஸ்தோத்திரங்கள் செய்தனர் அதை கேட்டு ஆனந்தமடைந்த பகவான் அகமகிழ்ந்து சாந்தமானார் பிரம்மதேவர் மனுவை அழைத்தார் நீ உன் பிரஜைகளுடன் பூமண்டலத்தை அடைந்து ஆட்சி செய்து வாழ்வாயாக என்று அனுகிரகித்தார் பின்னர் மனுவும் சத்ரூபாவும் கணவன் மனைவியாக வாழ்ந்து இரண்டு ஆண் குழந்தைகளையும் மூன்று பெண் குழந்தைகளையும் பெற்றெடுத்தனர் இவர்களும் இவர்கள் வழி வந்தவர்களுமே ஆதி மனிதர்கள் ஆவர் இந்த வராக அவதார மூர்த்தியை பிரார்த்தனை செய்பவர்களுக்கும் அவர் சரித்திரத்தை பயபக்தியோடு சிந்தித்து அவரை தியானம் செய்பவர்களுக்கும் சகல சம்பத்தும் தீர்க்க ஆயுளும் உண்டாகும் என்பது நியதியாகும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மேலும் இது போன்ற பல கதைகளுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நன்றி